அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வீட்டிலேயே பஞ்ச இலை கசாயம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கசாயத்தை காலையில் பல்லு விளக்கின பிறகு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு வெறும் வயிற்றுல குடிக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா சாயங்காலம் போல் குடிக்கிறது நல்லது. இதை தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு குடிச்சிட்டிங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதுக்கு மேலே இதை கன்டினியூ பண்ணாதீங்க. இது குடித்த அரை மணி நேரத்துக்கு எதுவும் சாப்பிடாதீங்க, குடிக்காதீங்க. இதை என்னென்ன நேரத்தில் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, காய்ச்சல், தடுமன், தலைவலி, தும்மல், மூக்கில் நீர் வடிதல், இருமல், குளிர்காலம், மழைக்காலம், இந்த மாதிரி சமயங்களில் இந்த கஷாயத்தை நம்ம ஒரு 3 நாளைக்கு குடித்தோம்னா நல்ல ஒரு எஃபெக்ட் வரும். இப்போ இதுக்கான மூலிகை பொருட்கள் நம்ம வீட்டிலேயோ அல்லது நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயோ இருக்கும். அதை வந்து நல்லா ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் பயன்படுத்துங்க. ஃபஸ்ட்டு வந்து துளசி எடுக்கிறேன், நுனி பகுதியாக எடுத்திருக்கேன். இதை ஒரு 3 பேருக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கஷாயத்தை ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், 3 கொத்து அளவுக்கு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வெற்றிலையும் 3 இலையை வந்து இந்த மாதிரி பறிச்சுட்டேன். அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி இலை நுனி பகுதியாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் குப்பைமேனி இலை, அதையும் நுனி பகுதி ஏற்கனவே எடுத்தாச்சு, அதனால் இந்த சைடில் உள்ளது எடுக்கிறேன். இப்போ இதையும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் திருநீற்று பச்சிலை, ஆக மொத்தம் 5 இலையும் வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஒரு தடவை கழுவிக்கிறேங்க. இப்போ இதை ஃபுல்லாக ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இதை அப்படியே வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டலாம். அதை விட நம்ம மிக்சியில் அடித்து செஞ்சோம்னா நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் இதை கழுவிட்டு இதை சேர்த்தாச்சு. இதோடைய மூடியை போடுறதுக்கு முன்னாடி அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ இதை மூடியை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டேன். 3 பேருக்கு, அதாவது 100 ml தண்ணி வந்து 3 டம்ளர் அளவுக்கு இதை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு ரெண்டாவது இது மாதிரி அலசி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மூணாவது டம்ளரும் ஊற்றிக்கலாம். இப்போ இதை அடுப்பை ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இதையெல்லாம் சேர்த்து போட்டு அடுப்பில் வச்சாச்சு. இதனுடைய அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சுக்குத்தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது நல்லா கொதித்து கொஞ்சம் தண்ணி வற்றி வரும். அப்போ வந்து இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, பனங்கற்கண்டு எது வேணாலும் சேர்க்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இந்த அளவுக்கு ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இது மீதி உள்ள எசன்ஸும் நல்லா வர்றதுக்காக ஒரு கரண்டி மூலமாக நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டுறலாம். எசன்ஸு நம்மளுக்கு ஃபுல்லாக கிடச்சிரும். சூப்பரான ஹெல்த்தியான பஞ்ச இலை கசாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.